எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கார் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. சரி, இதை பார்த்தோன்னே நம்ம சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்துடலாம். ஜென்யூனான கார் ஒன்று, கோயம்புத்தூர் வண்டி தான். இங்கே நிற்க பார்த்தீங்களா, பிளாக் பலினோ. ஸோ கிட்டத்தட்ட வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் வாங்கினது. ஸோ இது வந்து ஜீட்டா வேரியண்ட், அதாவது டாப் எண்டுக்கு முன்னாடி மாடல் இது. எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்கும், கிட்டத்தட்ட அலாய் வீல்லேருந்து எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேலுக்கு வந்திருக்கு. அதை நான் உங்ககிட்ட போடலாம் தான் கொண்டு வந்தேன். ரேட்டு வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ரொம்ப ஜென்யூனான ரேட்டு தான். பத்து லட்சத்தி எண்பதாயிரத்துக்கும் என்னமோ பில் பண்ணியிருக்காங்க. I mean on road ex showroom on road price வச்சு வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து யூஎஸ் போகிறாங்க, அதனால் இது என்ன பண்ணுறதுன்னு தெரில, சேல்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நான் அதை வீடியோவை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு தான் வந்தேன் நான். உங்களுக்கு நான் என்னென்ன உள்ள விஷயங்கள் இருக்குன்னு காட்டிடுறேன். உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ்லாம் கேட்டுக்கலாம். கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ எஸ் கைஸ், கார் பார்த்துடலாமா? ஸோ இந்த கார் தான், அப்படியே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு நான் காட்டிடுறேன். பிளாக் கலருங்க, அதுதான் இந்த காரோட ஸ்பெஷலே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பொட்டை கலப்புற பிளாக் கலருங்க. உங்களுக்கு ஹாலோஜன் ஐ மீன் எல்இடி தான் வந்துருது பாருங்கள். ஐ மீன் ப்ரொஜெக்டர் தான் வந்திருக்கு. அலாய் வீல் வந்திருக்கு உங்களுக்கு. என்னென்னா இந்த மாதிரி பிளாக் கலர் வண்டிலாம் வேறு லெவலில் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு ஜெய் ஜாண்டிக்காக இருக்கும் பாருங்கள். T N thirty eight D J two zero four nine. So இந்த வண்டி தான் சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ லோனில் தான் இருக்குது. நீங்கள் இது வந்து ப்ளூ மாதிரி தெரியும் உங்களுக்கு, பட் இது வந்து ஃபுல் பிளாக்குங்க. அதாவது பிளாக் கலர் எத்தனை பேர் விரும்புவீங்கன்னு தெரியல, அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு கார்னே சொல்லாத. இதுக்கு வந்து அவங்க கீ வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி கீ, எப்படி ஸ்மார்ட் கீன்னு சொல்லுவாங்களே. இதுக்கு எனக்கு நான் சொன்னேன்ல இது டாப் எண்டுன்னு சொல்லிட்டு, இருங்க அன்லாக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது டாப் எண்டுன்னு ஏன் சொன்னேன்னா, இங்கே பாருங்கள், இது ஒரு டியூவல் டோனில் வரும். இது வெளிச்சங்க, ஸ்க்ராட்ச் எல்லாம் கிடையாது, வெயிலோட வெளிச்சம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு, இங்கெல்லாம் பிளாக்கு, இங்கே ப்ளூ. இது ஆக்சுவலாக ரப்பர் ஃபினிஷிங் வரும்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வந்துடும். இதில் எல்லாமே ஜென்யூன் பார்ட்ஸ் தாங்க, அவங்க எதுவுமே சேஞ்ச் எல்லாம் பண்ணல. ஸோ உள்ளே பார்த்தீங்கனாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடத்துல. ஸோ நான் சொன்ன மாதிரி இங்கே பார்த்தீங்களா புஷ் டாட், கிட்டத்தட்ட இது டாப் எண்டு தான், எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க பாருங்கள். ட்ராக்ஷன் கண்ட்ரோலு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் வந்துடுது. பெட்ரோலு போட்டோடது. இவங்க எல்லாமே ஃபுல் மேட் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் மேட் போட்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது இது வந்து மேனுவல். ஸோ இது வந்து மேனுவல்ன்றனால உங்களுக்கு கியரில் வந்துடுது. உங்களுக்கு இன்ஃபோடைன்மெண்ட் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுது. உங்களுக்கு நான் ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணி காமிச்சேன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காரில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டியூவல் டோனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக்கு, இங்கே ப்ளூ சொன்னேன்ல, இங்கே பாருங்க, இங்கே பிளாக்கு, இங்கே ப்ளூ. ஸோ எல்லாமே கொஞ்சம் யூனிக்கான ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம் சுசுகியோட தான், ஹெட்ரெஸ்ட் ரெண்டுக்குமே வந்துடுது. ஸோ இந்த இடத்துல பல்புக்கு.
ஸோ ஆஸ் யூஷுவல் உங்களை அந்த டாக்குமெண்ட்டில் வைக்கிறதுக்கு மிரரு அதெல்லாமே வந்துடுது. டேஷ்போர்ட் ஒரு ஜென்யூனான சைஸ், பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுக்கு நாலு விண்டோலையுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ட்ரோல் வந்துடுது. இதில் உங்களுக்கு ஓஆர்விஎம் கண்ட்ரோல் வந்துடுது. ஓஆர்விஎம் லாக் பண்ணுறதுக்கு, ஓவரால் லாக் பண்ணுறதுக்கு, ஸோ எல்லா விஷயமும் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி ஆப் தான் கொடுத்துருக்காங்க. கம்ஃபர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துடுது. ப்ளஸ் உங்களுக்கு இங்கே பாருங்கள், கால் பேசுறது கட் பண்ணுறதுலாம் உங்களுக்கு இங்கே வந்துடுது. ஸோ நைஸ் தான். இது வரைக்குமே வண்டி காருங்கிறது ஓகேவாக தான் இருக்குது. மற்ற இதெல்லாம் உங்களுக்கு காட்டிடலாம். ஸோ இருங்க, சாத்திக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா புஷ் ஸ்டார்ட் தான். ஃபஸ்ட்டு கிளச்சை மட்டும் நல்லா மிதிச்சுக்கிட்டு நல்லா மிதிச்சுக்கிட்டு பா ஸ்டார்ட் ஆகிறதே கொஞ்சம் கூட தெரிலிங்க. சீரியஸாகவே நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக தான் இருக்குது காரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கான்னு ஒரு தடவை காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஆறாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பதினேழு புள்ளி எட்டு கிட்டத்தட்ட பதினெட்டு கிடைக்குதுங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் பாருங்கள், வாவ் நல்லாயிருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாப் எண்டுங்கிறனால எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் வந்திருக்கு உங்களுக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இது ஃபுல் பிளாக் அப்படிங்கிறதுனால உள்ளே வந்து கான்ட்ராஸ்டெல்லாம் கொடுக்கல, இதுவுமே பிளாக்காக தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடி மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா மூணுக்குமே உங்களுக்கு ஹெட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க பாருங்கள். மூணுக்குமே உங்களுக்கு ஹெட்ரெஸ்ட் வந்துடுது. ப்ளஸ் இங்கேயுமே உங்களுக்கு லைட்ஸ், ஏன்னா இந்த லைட் இல்லாமல் நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க, இந்த லைட்டுமே வந்துடுது. ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு டாப் எண்டுக்கு கிட்ட வரதுனால இது செம்ம ப்ரைஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது ஒரு இந்த நார்மல் இப்போ நீங்கள் வாங்குற ப்ரைஸை விட ஒரு ஒன்றரை லட்சம் கம்மியாக தான் இருக்கும் இதோட ப்ரைஸு, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ யாராவது புது கார் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த காருக்கு போகலாம். சூப்பர் கார் சீரீஸாக ஒர்த் ஃபார் மணி. சும்மா வேணால் உங்களுக்கு நான் வேணால் ஒரு டிரைவ் வேணால் காட்டுறேன், சும்மா போட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நான் ஒரு தடவை பார்த்துட்றேன். வாங்க பார்த்து. ஓகே நைஸ், பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இல்லை புது கார் தாங்க இது, நல்லா இருக்குது, இல்லை இருக்குல்லாம் வேறு.
Please fasten your seatbelt.
சரிங்க, சீட் பெல்ட் போட்டுக்கிறேங்க்கா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது எப்படி சொல்கிறது, சுசுகி அப்படிங்கிறது என்றைக்குமே பிக்கப் நிறையா நல்லா இருக்கிற வண்டி. ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், அந்த ஸ்பீடு போகும். நான் ரொம்ப சூரமெல்லாம் போகலைங்க, ஜஸ்ட் இங்கேயே உங்களுக்கு நான் வந்து ஜஸ்ட் அப்படியே நான் திருப்பி காட்டிக்கிறேன். ஆனால் நல்ல வண்டி உண்மையாலுமே வந்து சுசுகியில் நல்ல பில்டு குவாலிட்டியில் வந்த வண்டி அப்படின்னா இந்த இப்போதைக்கு இந்த ஒரு வண்டி இருக்குது. இதே மாதிரி ஃப்ரான்ஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட மான்ஸ் ஒரு புது வண்டி வாங்குறீங்கன்னா அதுலேருந்து ஒன்றரை லட்சம் கம்மியாக தான் உங்களுக்கு இப்போ கிடச்சிட்ருக்கு. ஸோ தாராளமாக இந்த வண்டி போகிறவங்க போகலாம். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்கிற வண்டி, தாராளமாக இதை வாங்குறதுக்கான தகுதிகள் இருக்குது. யாருக்கா தேவைப்பட்ட கீழே இருக்கிற நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணி இதோட டீட்டெயிலாம் கேட்டுக்கோங்க. ரொம்ப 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 கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு கிரவுண்டுக்கு தான் வந்திருந்தேன், அந்த கிரவுண்டில் இருக்குது அப்படியே எடுத்து வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு தான் நான் வந்திருந்தது. மற்றபடி வண்டி ஒர்த்து. இருங்க, இறங்கி வண்டி நிறுத்திட்டு ஒரு தடவை இறங்கி காமிச்சிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கி பார்த்தல இருங்க.
எஸ், டிக்கி ஸ்பேஸ் நல்லாவே பயங்கரமாக இருக்குங்க. ஏன்னா சொன்னதில் புது காருன்ட்டு இவங்க மேலே ஒரு ரெக்ஸின் மேட்டை வச்சு அதுக்கு கீழே தான் பிவிசி மேட் வச்சுருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக மேட்டுங்க. இதுக்கு அடியில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரும், ஸ்டெப்னி. டோ ஸ்டெப்னி மற்ற ஆக்சரிஸ்லாம் உள்ளே இருக்கும். ஸ்டோரேஜ் உண்மையாலுமே பெருசு, ரொம்ப அதிகம்னு நினைக்கிறேன். ஓ, லைட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல லைட்ஸும் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. இந்த சீட்டை நீங்கள் கமுத்துனீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா செவன்ட்டி தேர்ட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சீட்டை மட்டும் கமுத்திக்கலாம், அப்படி கூட பண்ணிக்கலாம். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால் இந்த பிளாக் கலர் பலேனோ தேவைப்பட்டால் டக்குன்னு நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு இந்த காரை நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.